இந்த சாயங்காலம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய ஆரத்திக்கு பிறகு நல்ல நல்லா இந்த நிகழ்ச்சிகளை கேட்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப திருப்தி, ஆனந்தம் உண்டாயிருக்கு. பஜனை சங்கீதத்தை கேட்டோம். பஜனை சங்கீதம் ரொம்ப அழகாக, நாமாவளி ரொம்ப அழகாக இருந்தது. அதை கேட்ட பிறகு பக்தியை பற்றி உமையாள் பேசினார். உமையாளுக்கு எனக்கு சின்ன கிளாஸ் 8ல் இருக்கிறதுலேருந்து எனக்கு தெரியும் அந்த குழந்தைய. அப்போ பிடிச்ச அவளை இந்த ஒரு பக்தி நெறியிலே வந்திருக்கா. அதனால தான் அவள் சயின்ஸ் படிக்கிறா, ஃபிசிக்ஸ் படிக்கிறா. ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு இவ்வளோ அருமையாக தமிழ் பேசுகிறது, இங்கிலீஷில் பேசுகிறது, இது ஒரு சிறப்பான விஷயம். அது பகவான் அருள் அவருக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி யுவதிகளும் யுவக்கர்களும் இந்த காலத்தில், இந்த யுகத்தில் பகவானை பற்றி நம்பிக்கை, அவருக்குள்ள பக்தி, இந்த பக்தியின் மூலமாக இந்த உலக வாழ்க்கையில் முன்னேறுவது, ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவது, இதை சாதிக்கிறது தேவை இப்போ. அதுக்காக தான் இந்த 4 நெறி ஸ்ரீராம் சொல்லி போனார். அந்த swami vivekananda நம்ம எல்லாருக்கும் தெரிவித்திருக்கிறார். இந்த 4 பக்தி முறையில், 4 மோட்சத்து வழியில் ஒன்று பக்தி, அப்புறம் ஞானம், அப்புறம் கர்மம், அப்புறம் யோகம். இப்படி 4 நெறியிலும் போகலாம் நாம். ஆனால் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணன் சொல்லிட்டாரு, இந்த கலியுகத்தில் பக்தி தான் எல்லாத்த காட்டிலும் ரொம்ப சிறப்பான ஒரு சிறந்த ஒரு வழி. எதுக்குன்னா எளிதான வழி. பக்தின்னா அன்புன்னு அர்த்தம். இந்த உலகிய அன்புக்கு நாம் அன்புன்னு சொல்லுவோம். ஆனால் பகவான் அன்புக்கு பக்தின்னு சொல்லுவோம். பகவானே நம்முடையவர், நம்முடைய ஒரு தந்தை, தாய், அண்ணன், தம்பி, குழந்தை, இப்படி நாம் நினைச்சி அவருக்கு அன்பு செலுத்துறதுக்கு பக்தின்னு சொல்லுவோம். ஸ்ரீராமகிருஷ்ணன் சொல்லுவார், இந்த கலியுகத்தில் அதை தான் நாம் ஏற்றுக்கணும். பகவான் கூட நமக்கு ஒரு தொடர்பு வேண்டும். எப்படி தொடர்பு உண்டாகும்? பகவான் என்னுடைய சுவாமி, அவர் என்னுடைய எஜமானர், நான் அவருடைய தாசன். இது தாசிய பாவம் பக்தி. அனுமாருக்கும் ராமச்சந்திரனுக்கும் இருந்தது. அனுமார் எப்போவுமே நான் ராமச்சந்திரனுடைய தாசன்.
ராமஸ்ய தாசோகம், நான் ராமனுடைய தாசன் சொல்லிப்பார், பெருமையோடு சொல்லிப்பார். அது தாசிய பக்தி. அதை போலே பல விதமான பக்தி. அர்ஜுனன் கிருஷ்ணன் என்னுடைய சகா, என்னுடைய தோழன் சொல்லுவார். தோழனை போலே ஒரு வாழ்க்கையெல்லாம் பார்த்தார், நேசிச்சார். யசோதா கிருஷ்ணரை என்னோட குழந்தைன்னு நினச்சிட்டார். இப்படி நாம் எப்படியாவது ஒரு தொடர்பு வச்சுக்கணும் பகவான் கூட. நாம் சாதாரணமாக எஜமானர் தாசியர், ராஜா ராஜாவுடைய தாசர்கள் நாம் அப்படின்னு தான் நினச்சிப்போம் சாதாரணமாக. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேண்டும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரும் காப்பாற்றுறவா கிடையாது. அதுக்காக யாராவது காப்பாற்றுறது வேண்டும் அப்படின்னு நினைப்போம். எல்லாரையும் எப்பொழுதும் எல்லா விதமான கஷ்டத்திலிருந்தும் தாண்ட வச்சு கடக்க வச்சு முன்னேற்றம் செய்பவர் பகவான் தான். ஆகவே நம்ம சாதாரணமாக தாசிய பக்தி தான் ஏற்றுப்போம். இந்த கலியுகத்தில் இப்படி பகவான் கூட ஒரு தொடர்பு வச்சுட்டு எப்போ அவர் நம்முடையவர், நாம் அவருடைய, இதுதான் முக்கியம். நான் அவருக்கு தாசனா இல்லை அவர் என்னுடைய வேற எதுவாக தொடர்பா, அண்ணனோ குழந்தையோ இல்லை எஜமானரோ இப்படி நினைக்கிறோமோ அது முக்கியம் இல்லை. அவர் கூட ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, அவர் என்னுடையவர், நான் அவருக்கு சேர்ந்தவன், அவர் உண்மையானவர். நான் எவ்வளோ என்னை உண்மையை நினச்சிக்கிறேன்னா பகவான் உண்மையானவர். இந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையில் இருந்தோம்னா இந்த வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகள் வரும், விக்னங்கள் வரும். இதெல்லாம் கடந்து நாம் முன்னேறி போக முடியும். ஏன்னா எல்லாருக்கும் யாருக்கு தொந்தரவு வரும், யாருக்கு விக்னங்கள் வரும், யாருக்குள்ள சக்தி இல்லையோ அவர்களுக்கு தான் எல்லாம் பிரச்சனைகள்லாம் வரும். சக்தி இருந்ததுன்னா பிரச்சனையை அவங்க கடந்து போயிடுவோம். பிரச்சனை இல்லாதவனுக்கு தான் தொட தொட கஷ்டம். இப்போ நீங்கள் வண்டியில் போயிட்டுருங்க ஒரு இடத்துல, ஏதோ ஒரு நாட்டுப்புறத்தில் நினச்சிக்கோ, நீங்கள் ஒருத்தரே வண்டியில் போயிட்டுருங்கோ, திடீர்னு ஒரு பெரிய பாறாங்கல் விழுந்து கிடக்கிறது வழியில். என்னடா இது பெரிய பாறாங்கல் விழுந்துட்டு நான் ஒத்தனே ஓட்டிகிட்டு இருக்கேன் வண்டி, யாரும் அக்கம் பக்கத்தில் மனிதர் கிடையாது, இதை எடுத்த வண்டி இந்த வண்டி போக முடியாது, எனக்கு அவசர அவசரமாக போன மாதிரி இருந்ததுன்னு பெரிய ஒரு பிரச்சனையாயிடுது. அப்போ திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு மனசில் வந்தது, போய் பார்க்கலாமே, இந்த பாறாங்கல்லை நானே தள்ளி விடுமா, ஒத்தக்கல் தள்ளி விட முடியுமா, போய் அதை கொஞ்சம் அசைச்சு பார்த்தாங்கோ, உங்களுக்குள்ள சக்தி இருக்குது அதை தள்ளுறதுக்காக. அதை தள்ளி ஒரு பக்கமாக வண்டி ஓட்டுன்னு போயிட்டு. எப்போ முதல்ல நினச்சிங்களோ என்னடா இது பாறாங்கல் என்னால் முடியாது, வேறு ஆள் கிடையாதுன்னு நினச்சப்போ எனக்குள்ள சக்தி இல்லைன்னு நினச்சிங்களா, அப்போ அது பெரிய பிரச்சனையாக போயிடுது. எப்போ உங்களுக்கு மனசில் வந்ததோ இல்லை என்னுள்ள சக்தி இருக்குது அப்படி நினச்ச உடனே அதை தள்ளி அந்த சக்தியை அந்த விக்னத்தை கடந்து போயிட்டீங்க. பகவான் சக்தி எப்பவுமே நம்ம கூடவே வர்றார்.
ஈஸ்வர சர்வபூதானா ஹிருத்தேஷே அர்ஜுன திஷ்டதி பகவத்கீதை சொல்கிறது. பகவான் உங்கள் கூட கூடவே அலையிறார். நீங்கள் எங்கே போனாலும் ஒரு குழந்தை கூட அப்பா அம்மா போகிற போல உங்கள் கூடவே வர்றார் அவர். என்ன, அவர் உங்கள் இதயத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. அவர் என் கூட இருக்கார், அவர் கூட என்னுடைய தொடர்புனா நான் அவருடைய தாசன், அவர் என்னுடைய எஜமானர். எனக்கு எதுவும் கெடுதலாக விட மாட்டார், என்னை எப்பவும் பாதுகாக்குவார். இப்படி நினச்சிட்டோம்னா அப்போவே நமக்குள்ள சக்தி வரும். சக்தி வந்ததுன்னா எந்த விக்னம் வந்தாலும் பயப்பட மாட்டோம். சக்தி தான் நமக்கு வேண்டும். சக்தியின் ஆதாரம் பகவான். அவர் எனக்கு சேர்ந்தவர், அவர் என் கூடவே இருக்கார். இப்படி நினச்சவனுக்கு இந்த உலகைய வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனையும் பெரிய பயப்பட செய்யாது. ஆன்மீக வாழ்க்கையில் வர பிரச்சனைத்தையும் அப்படி நாம் கடந்து முன்னேறி போவோம். இப்படி ஆன்மீக வாழ்க்கையிலையும் உலகிய வாழ்க்கையிலையும் கடந்து நம்ம ஆன்மீக வாழ்க்கையினுடைய லட்சியமான பகவத் சாட்சாத்காரம், ஈஸ்வரனை பார்க்கணும், அவரை அனுபவிக்கணும். அனந்தமான ஆனந்தம், அனந்தமான வாழ்வு, அனந்தமான சுகம், அனந்தமான சக்தி, அனந்தமான ஞானம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம இந்த பக்தி நெறி எடுத்துட்டு இந்த கலியுகத்தில் நம்ம முன்னேறணும்னா முன்னேற முடியும் அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் திரும்பி திரும்பி சொல்லியிருக்கார். அதை தான் இப்போ கூட முதல்ல கேட்டோம். திருப்பாவையில் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்குது. அந்த ஒரே எது ஒரு பாத்திரம் எடுத்துட்டாலும் போதும், அதை நாம் மனத்தில் வச்சுட்டு சிந்தனை செஞ்சோம்னா இப்படி நமக்கு முன்னோர்கள் எப்படி பகவானை நினச்சி அவர் மூலமாக சக்தி பெற்று வாழ்க்கையில் இவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திருக்கா, அதை போல் நம்ம வாழ்க்கையும் சக்தி முன்னேறணும்னா அந்த சக்தி நமக்கு கிடைக்கட்டும். அதுக்கு என்ன வழி? பக்தி தான் வழி. அதை நாம் கேட்டோம். இந்த மாதிரி நல்ல ஒரு சொற்பொழிவுகள் நமக்கு வாழ்க்கையில் வேண்டும். இந்த மாதிரி பஜனைகள் நமக்கு வேண்டும். இந்த மாதிரி கோயில்களும் வேண்டும். இந்த தஞ்சாவூர் மக்களுக்கெல்லாம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார். இன்னும் நீங்கள் அதிக அதிகமாக வந்து இந்த பஜனை கேட்கணும். இந்த பக்தி பாவங்களை பக்தி, ஞானம், யோகம், கர்மம் எல்லாத்த பற்றி கேட்கணும். உங்களுடைய வாழ்க்கை பகவான் அருள் செஞ்ச போல சந்தோஷமாக வாழணும். இந்த உலகத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழணும். ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறி இறைவனுடைய சாட்சாத்காரம் அடையணும். அதுக்கு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரும் சாரதா தேவியாரும் விவேகானந்தரும் அருள் பொழியட்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சு வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என் வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். ஜெயராம் கிருஷ்ணா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.